Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சியின் நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனம். Matthew Gospel chapter fourteen verse thirty. காற்று பலமாயிருக்கிறதைக் கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை இரட்சியும் என்று கூப்பிட்டான். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளுக்கான வார்த்தை, துன்ப வேளையில் யாரை கூப்பிடுகிறோம்? சூழ்நிலை பாதகமான நேரத்தில் யாரை கூப்பிடுகிறோம்? நீங்கள் கூப்பிடுகிறது யார்? பேதுருவை பார்க்கிறோம். இப்பொழுது இயேசுவை பார்க்கிறான். அவர் கடலின் மீது நடந்து வருகிறார். அதை பார்த்தவுடனே அவன் ஆண்டவரை பார்த்து சொல்றான், ஆண்டவரே நீரே ஆனால் நானும் இதே போல நடக்க கட்டளையிடும். இயேசு சொன்னார், வா பேதுருவே என்றார். பேதுரு இப்பொழுது காலை வைக்கிறான். ஆனால் அவன் பார்த்தது காற்றையும் பலமாயிருக்கிற காற்றையும் அங்கு இருக்கிற சூழ்நிலையையும். இந்த காலை வேளையில உங்க சூழ்நிலை அமிழ்ந்து போகிறதாய், ஏதோ ஒரு துன்பத்திலே அமிழ்ந்து போகிறதாய், ஒரு வியாதி படுக்கையிலேயோ ஒரு வேதனையிலேயோ ஒரு குறைவிலேயோ நீங்கள் அமிழ்ந்து போகிறதாய் இருக்கிற நேரத்தில் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, ரெண்டு வாய்ப்பு இருக்கு. ஒன்று, இயேசுவை நோக்கியும் கூப்பிடலாம். இன்னொன்று, அந்த போட்டில் வர்றாங்க பாருங்க, அவங்கள நோக்கியும் கூப்பிடலாம். பேதுரு இப்போ அவருக்கு பக்கத்தில் இருக்கிறது வேற யாரும் இல்லை. யோவான் இருக்காரு, யாக்கோபு இருக்காரு, அந்திரேயா இருக்கிறாரு, பர்த்தி, இவங்க எல்லாமே அங்கே உள்ளே இருக்கிறாங்க. பேதுருவுக்கு இம்மீடியட்டாக யாரை தெரியுமா பார்க்க தோணும்? பக்கத்தில் இருக்கிறது அந்த போட்டுக்குள்ள இருக்காங்க யோவான், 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 யாக்கோபு, யாக்கோபு, என் கையை பிடிக்க போனா கண்டிப்பாக பிடிச்சிருப்பாங்க, அவங்க தூக்கியிருப்பாங்க. ஏன்னா அவர்களும் மீனவர்கள், அவங்களுக்கு நீச்சல் தெரியும். ஆனால் பேதுருவை பாருங்க, தனக்கு பக்கத்தில் இருக்கிற சோர்ஸை பார்க்கல, மாம்சீக உறவுகளை அவன் கூப்பிடவே இல்லை. அவன் கூப்பிட்டது யார் தெரியுமா? என் இயேசு, என்னை அழைத்தவர், நடக்கலான்னு சொன்னவர், விசுவாசத்தை தொடக்கினவர், அவர் தான் முடிக்க போறாரு. அவரை நோக்கி ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். இந்த காலை வேளையில உங்கள் சத்தம் யாரை நோக்கி இருக்கிறது சகோதரி? யாரை நோக்கி இருக்கிறது சகோதரா? ஆண்டவரை தொடர்ந்து கூப்பிடுங்க. மனுஷனை கூப்பிட்டது போதும், உங்கள் சொந்தங்களை கூப்பிட்டது போதும். இவங்க எல்லாம் நல்லவர்கள் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நாசியில் சுவாசமுள்ள மனிதன் அவன் என்னைக்கும் ஒரு உதவியை செஞ்சுட்டு திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்லி காமிச்சிட்டே இருப்பாங்க. நான் தான் உங்களுக்கு உதவி செஞ்சேன், நான் தான் உங்களோட இருந்தேன், இப்படி சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்மை படைத்து உண்டாக்கி உருவாக்கி நமக்காய் ஜீவனை கொடுத்த இயேசு இருக்கிறார்ல, அவர் உதவி செய்கிறவர் மாத்திரமல்ல, முற்று முடிய உங்களை ரட்சிக்க அவர் வல்லவர்.
இந்த காலை வேளையில அவரை நல்லா கூப்பிடுங்க. மூன்று காரியங்களை உங்களுக்கு இந்த காலை வேளையில சொல்றேன். மூன்று விதமான விதங்களில ஆண்டவரை கூப்பிடுங்க. ஒன்று, எரேமியா சொல்லுகிறார், உங்கள் தேவனாகிய கர்த்தரை அமர்ந்திருக்க ஒட்டாதிருங்கள். கீப் காலிங் என்றார். அவரை சைலண்டாவே இருக்க விடாதீங்க. அவரை கேட்டுட்டே இருங்க. இயேசுவே, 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 என் தேவனே, என் தேவனே, என் தேவனே. அவரை அலட்டிட்டே இருங்க. இப்படி நீங்க செஞ்சிட்டே இருக்கும்போது கண்டிப்பாய் உங்கள் துன்பத்தில் அவர் உதவி செய்வார். இரண்டாவது, வேதம் சொல்லுகிறது, இரவும் பகலும் சோர்ந்து போகாமல் விண்ணப்பம் பண்ணுங்க. நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்டு கேட்டு சோர்ந்து போயிருக்கீங்களா? கூப்பிட்டு கூப்பிட்டு சோர்ந்து போயிருக்கீங்களா? இன்னைக்கும் ஆவியானவர் ஞாபகப்படுத்துறாரு, இயேசுவே எனக்கு இரங்கும், இயேசுவே எனக்கு உதவி செய்யும். சோர்ந்து போகாதீங்க, இன்னும் கூப்பிடுங்க. கண்டிப்பா அவர் அருகில் வந்து உங்களுக்கு உதவி செய்வார். மூன்றாவதாக, அந்த பர்த்திமேயு குருடன் அதிக சத்தத்தின் மத்தியில் கூப்பிடணும். உங்களை சுற்றிலும் நிறைய சத்தம் இருக்கும். உங்கள் ஹஸ்பண்டோட சத்தம் இருக்கும், உங்கள் ஒய்ஃபோட சத்தம் இருக்கும், பிள்ளைகளோட சத்தம் இருக்கும், ஆஃபீஸர் சத்தம் இருக்கும், மனுஷ சத்தங்கள்லாம் நிறையா கேட்கும். இதன் மத்தியில் நம்ம எப்போதுமே கர்த்தரை கூப்பிடுறத மறந்துடுவோம். ஆனால் இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறாரு, அந்த பர்த்திமேயு குருடன் கண்கள் இல்லை, வழித்தடங்கள் தான் அவன் காதுல கேட்குது. ஆனால் அவன் வார்த்தை சொல்லி கூப்பிட்டான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும். மற்றவங்க சத்தத்தை அடக்குன்னு சொன்னாலும் இன்னும் அதிகமாய் கூப்பிட்டான். நீங்கள் அதிகமாக கூப்பிடுறீங்களா? நீங்கள் கூப்பிட்டு பாருங்களேன், கூப்பிடுகிறவர்களுக்கு கர்த்தர் உதவி செய்கிறார். ஆண்டவர் சொல்றாரு எரேமியா முப்பத்தி மூணு மூணுல, நீ உன் சத்தத்தை அடக்காம என்னை நோக்கி கூப்பிடு, உனக்கு அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வேன். இன்னசென்ட்டா தேவனுடைய சமூகத்தில் உட்காந்து நல்லா கூப்பிடுங்க. கூப்பிடுகிற உங்களுக்கு கர்த்தர் உதவி செய்வார். யாரை நாம் துன்ப வேளையிலே கூப்பிடுகிறோம்? சக மனிதர்களை அல்ல, இயேசுவை கூப்பிடுவோம். இயேசுவை கூப்பிடும் பொழுது அவர் ரட்சிப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் யாரெல்லாம் சோர்ந்து போய் துவண்டு போய் தாங்கள் கூப்பிடுவதை நிறுத்தி இருக்கிறார்களோ, இந்த நாளுக்கான ரேமா இவர்களை உயிர்ப்பிப்பதாக. கர்த்தாவே, அவர்கள் இன்னும் மனிதர்களை எல்லாம் கூப்பிட்டு, ஆண்டவரே டாக்டரை கூப்பிட்டு பார்த்து, வக்கீலை கூப்பிட்டு பார்த்து, உலகத்தில் இருக்கிற ஆண்டவரே அனைத்து அதிகாரங்களையும் கூப்பிட்டு பார்த்து சோர்ந்து போய் இந்த காலை வேளையில இருப்பார்களானால், எல்லாவற்றையும் உண்டாக்கி உருவாக்கி நடத்துகிற நடத்தி கொண்டிருக்கிற இயேசுவை பார்த்து கூப்பிட உதவி செய்யும். உங்க கரத்தை பற்றி கொள்ள உதவி செய்யும். இனி உம்மை அமர்ந்திருக்க விடாதபடி சோர்ந்து போகாமல் ஆண்டவரே, அந்த ஏழை விதவை இரவும் பகலும் அந்த அநீதியுள்ள நியாயாதிபதியை கூப்பிட்டது போல நீதியுள்ள நியாயாதிபதியாகிய உம்மை கூப்பிட உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். மனுஷ சத்தங்கள் மத்தியில அதிகமாய் கூப்பிட உதவி செய்யும். எங்கள் தேவன் ரட்சிக்கிறீர், ரட்சிக்கிறீர். கோடான கொடி ஸ்தோத்திரம். யாரெல்லாம் அந்த காலை வேளையில அடியானோடு சேர்ந்து உம்மை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறார்களோ எல்லாருக்கும் கர்த்தர் இறங்குவீராக.
மனதிறங்கி கிருபையாய் அவர்களை தூக்கி எடுக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படியே செய்தபடியால் கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களுக்கு இறங்குவாராக. ஆமென்.